கிறிஸ்துவுக்குள் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்கிறேன். மீண்டும் இந்த காலை தியானத்தில் யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்களிலே நாம் என்ன பார்க்கிறோம்? மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அன்பானவர்களே, இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஒரு பக்கம் யோவானுக்கு இதனால் வருத்தம் வந்திருக்கணும். ஆனால் யோவான் வருத்தப்படலை. யோவானும் அவரோட சீஷர்கள் ரெண்டு பேரும் நின்றுட்டுருக்குறாங்க. அவங்க நின்றுட்டுருக்கிற அந்த வழியில் இயேசு முன்னதாக நடந்து போகிறாரு. அப்படி நடந்து போகும்போது இயேசு அந்த அதான் யோவான் இயேசுவை காண்பித்து, இதோ தேவ ஆட்டுக்குட்டின்னு மறுபடியும் அவரை அங்கே இருக்கிற மக்களுக்கு சொல்லுகிறார். இப்படி சொன்ன உடனே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் கூட சீடர்களாக இருந்த ரெண்டு பேரும் இயேசுவுக்கு பின்னால் போயிட்டாங்க. நான் அங்கே இருந்திருந்தேன்னா என்ன இருக்கும்? ஐயா டேய் ஏன்டா போகிறீங்க, நில்லுங்கடா அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு நிறுத்தியிருப்பேன். ஆனால் யோவான் அதை செய்யவில்லை. யோவான் இயேசுவை எப்போதும் உயர்த்துகிறவராகவே இருந்ததுனால என் பின்னால் வர்றதை விட இயேசு பின்னால் போனால் அவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் இயேசுவின் பின்னால் போகிறதை மன திருப்தியோடு ஏற்றுக்கொண்டார் யோவான். பிரியமானவர்களே, இன்றைக்கி நிறைய ஊழியங்களில் போட்டிகள், பொறாமைகள், கசப்புகள். ஏன் சபையில் இருந்த ஆத்மாவன் திருடிட்டான், ஏன் ச சபைக்கு வந்தவங்களை அவன் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டான், இந்த மாதிரி குறைகள் நிறைய நம்ம கேள்விப்படுகிறோம். அது ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பிரியமானதா? அது ஆண்டவர் சந்தோஷப்படுவாரா? பல நேரத்தில் என்கிட்ட இருக்கிறத விட அங்கே இருந்தால் அவன் நல்ல சத்தியத்தில் வளருவான் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நிறையா ஊழியர்களுக்கு இல்லை. நான் ஆதாயப்படுத்தின ஆத்மா சாகிற வரைக்கும் என்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உரிமை, ஒரு போராட்டம் அடிக்கடி சபைகளில் காணப்படுது. ஆனால் அவர்கள் எல்லாரும், நாம் எல்லாரும் யோவானிடத்தில் இருந்து இந்த ஒரு அனுபவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஆகவேதான் யோவான் ரெண்டு சீடர் போன போது அவர் பதட்டப்படலை, கோபப்படலை, அவர்கள் போவதற்கு அனுமதித்தார். அதே போல எந்த ஊழியக்காரரும் எந்த விசுவாசியும் கட்டுப்படுத்த, கண்ட்ரோல் பண்ண கர்த்தர் அதிகாரம் கொடுக்கல. ஆகவே விசுவாசிகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அவர்களை நியாயமாக நடத்துவோம். அப்படியானால் தேவன் நம்முடைய வாழ்க்கையையும் மகிழ்ச்சியினால் நிரப்புவார். தேவன் தாமே நமக்கு அப்படிப்பட்ட ஆவியை தருவாராக. ஆமேன்.